இந்த சிறப்புமிக்க கழக செயற்குழு பொதுக்குழுவுடைய கூட்டத்திலே கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், கரும்பு தேசத்தினுடைய இரும்பு மனிதர், சேலத்து சிங்கம் சிலுவம்பாளையத்துடைய செல்லப்பிள்ளை எடப்பாடியார் அவர்களை வரவேற்பதற்கு இங்கே தமிழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வரவேற்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்வதிலே விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மிக்க மகிழ்ச்சியையும் நல்லதொரு ஒரு வாய்ப்பை வழங்கிய பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, இந்த கழக செயற்குழு பொதுக்குழு சிறப்புமிக்க ஒரு பொதுக்குழு கூட்டம். இந்த பொதுக்குழு கூட்டத்திலே கழக தொண்டர்கள் வெள்ளம் போல் இருந்து பொதுச் செயலாளர்களை வரவேற்பதற்கு புயலென புறப்பட்டு பனை திரளட்டும், பகை விலகட்டும், வீரம் விளையட்டும், வெற்றி பூக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மலர்வதற்கு இதுவே சாட்சி என்பதை இந்த கழக செயற்குழு பொதுக்குழு தீர்மானித்து விட காத்துக் கொண்டிருக்கின்றோம் எடப்பாடியார் அவர்களை வரவேற்பதற்கு. நன்றி, வணக்கம். எப்படி?